திரு அன்புமணி ராமதாஸ் அவர் பேசுறார். நாங்க அண்ணா திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க போடார். அப்படித்தானே போட்டு நாடாளுமன்றம் ஆகிருக்கிறீங்க. இப்போ பாரதிய ஜனதாவோட போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்க. அங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று சொல்லிட்டேங்க. அப்போ உங்க கொள்கை என்னாச்சு? ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போது கூட்டணி மாற்றி மாற்றி கூட்டணி வச்சு வெற்றி பெறுவாங்க. இப்படித்தான் நிலைமை. ஆக நம்மை பற்றி விமர்சனம் செய்யறாங்க. திரு மோடி அவர்கள் சொல்றாரு, வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேங்கிறாரு. இப்போ கூட்டணி இருக்கிற கட்சி என்ன கட்சி? அது வாரிசு அரசியல் தானே. உங்க கூட்டணியில வாரிசு அரசியல் இடம்பெற்றது இல்ல. திரு அன்புமணி ராமதாஸ் அவர் பேசுறாரு. நாங்க அண்ணா திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க போடாரு. அப்படித்தானே போட்டு நாடாளுமன்றம் ஆகியிருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு உத்தரவு போட்டது நாங்க. நான் முதலமைச்சர் இருக்கும் போது அறிவிச்சார் சி.வி. சண்முகம் சட்டத்துறை அமைச்சராக இருக்கும் போது உத்தரவு போட்டிருக்கிறேங்க. மறக்க முடியுமா? மறைக்க முடியுமா? தெளிவா ஆர்டர் போட்டிருக்கிறோம். அது 2020 டிசம்பர்ல ஆர்டர் போட்டிருக்கிறோம். ஆனா அதுக்கு பின்பு வந்த அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம், அத காலத்தை நீடித்து கொடுக்காத காரணத்தினால காலாவதி ஆயிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்திருந்தால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நிறைவு பெற்றிருக்கும். இப்போ பாரதிய ஜனதாவோட போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்க. அங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று சொல்லிட்டேங்க. அப்ப உங்க கொள்கை என்னாச்சு? என்னாச்சு? ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போது கூட்டணி மாற்றி மாற்றி கூட்டணி வச்சு வெற்றி பெறுவாங்க. இப்படித்தான் நிலைமை. ஆக நம்மை பற்றி விமர்சனம் செய்யறாங்க. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றிட்ட அரசு அண்ணா திமுக அரசாங்கம். கூட்டணி தர்மம் என்று சொன்னால் அது அண்ணா திமுகவுக்கு தான் பொருந்தும், வேற எந்த கட்சிக்கு பொருந்தாது. அது மட்டுமல்ல, திரு மோடி அவர்கள் சொல்றாரு, வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேங்கிறாரு. இப்போ கூட்டணி இருக்கிற கட்சி என்ன கட்சி? அது வாரிசு அரசியல் தானே. உங்க கட்சி உங்க கூட்டணியில வாரிசு அரசியல் இடம்பெற்றதுல்ல. ஆக அவர்களெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொள்வார்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே நிலைப்பாடுதான், அதிலிருந்து எப்பொழுதும் மாற மாட்டோம். அது எங்களோட கூட்டணி வைக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் கூட்டணி தர்மத்தின்படி நாங்கள் நடந்து கொள்வோம். ஆனால் சில பேர் சில காலத்திற்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது எங்களோடு கூட்டணி அமைத்து அவருடைய சாதகமாக பயன்படுத்தி மற்றவர்களை உதாசனப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் இந்த தேர்தலிலே ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
அதோட நீட் தேர்வு பேசிட்டே இருக்கார். நீட் தேர்வு, நீட் தேர்வுன்னு. நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரசும் திமுகவும். 2010 மத்தியில் ஆட்சியில் இருந்து காங்கிரஸ் ஆட்சி. அப்பொழுது காங்கிரஸ் மந்திரி சபையில திமுக இடம்பெற்றிருந்தது. 2010 December 21 medical council of India வெளியிடுறாங்க, நோட்டிபிகேஷன் வெளியிடுறாங்க. அப்போ நோட்டிபிகேஷன் தான் ஆதாரத்தோட சொல்றேன். எப்ப பார்த்தாலும் edappadi palaniswami வந்த பிறகுதான் நீட் தேர்வு வந்தாங்களே. நீட் தேர்வை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது தான் கொண்டு வந்தாங்க. அதை தடுத்து நிறுத்துவதற்கு கடுமையான முயற்சி எடுத்தது அதிமுக அரசு, அதிமுக கட்சி. வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பரப்பி மக்களிடத்திலே கருத்துக்களை, தவறான கருத்துக்களை பரப்பி அதனால அரசியல் ஆதாயம் தேடுகின்ற கட்சி திமுக கட்சி என்பதை நேரத்தில் தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக பாடுபடுகின்ற கட்சி, மக்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதை நிறைவேற்றுகின்ற கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். அப்படித்தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, அம்மாவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் அப்படித்தான் நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றோம். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தோம். ஏரி குளம் குட்டை எல்லாம் தூர்வாரணும். இன்னைக்கு விவசாயிகள் செழிச்சிருந்தாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நம்முடைய விவசாய தொழிலாளிக்கு பசு வீடுகளை கட்டி கொடுத்தோம். இன்றைக்கு விவசாய தொழிலாளிகள் ஏற்றம் பெற பசுமாடுகளை கொடுத்தோம், ஆடுகளை கொடுத்தோம், கோழிகளை கொடுத்தோம். பொருளாதாரம் ஏற்றம் பெற எண்ணற்ற திட்டங்களை வழங்கினோம். இது அதிமுக ஆட்சியுடைய சாதனை. உங்களுடைய ஆட்சியில் ஒரு சாதனையால் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திமுகவில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இங்க அம்மா பேர்ல ஒரு பல்கலைக்கழகத்தை ஏற்படுத்தணும். இந்த ஏழை எளிய மக்கள், இங்க பின்தங்கிய மக்கள், இந்த பகுதி மக்களுக்கு கல்வி பெருக வேண்டும், கல்வி வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு பல்கலைக்கழகத்தை அம்மா பேர்ல துவக்கணும். அதையும் மூடிய அரசாங்கம் தான் விடியா திமுக அரசு. இங்க சட்டக்கல்லூரி, அற்புதமான சட்டக்கல்லூரி கொண்டு வந்திருக்கிறோம். இங்க விழுப்புரத்துல சட்டக்கல்லூரி, தமிழ்நாடு முழுவதும் 7 சட்டக்கல்லூரி கொண்டு வந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் குறைந்த கட்டணத்திலே இன்றைக்கு சட்டம் பயிலக்கூடிய வாய்ப்பை அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் சாதனை. அது மட்டும் இல்ல, மாவட்டம் 6 மாவட்டத்தை பிரிச்சு கொடுத்துருக்கிறோம். தாலுகா கொடுத்தோம். ஆரம்ப சுகாதார நிலையம் 273 ஆரம்ப சுகாதார நிலையம் கொடுத்திருக்கிறோம். மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் நிறைய கொடுத்திருக்கிறோம். இப்படி எண்ணற்ற திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வாரி வாரி வழங்கி அதனால் தமிழகம் இந்தியாவிலேயே ஒரு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அடித்தளம் விட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உங்களுடைய ஆட்சியில் என்ன செஞ்சா சொல்லுவாங்களா? எந்த இடத்துலயாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருண்டாட்சின்னு சொல்லிட்டு இருக்காரு. உங்களுடைய ஆட்சி சிறப்பான ஆட்சி இதற்கு என்ன சான்று, என்ன திட்டத்தை கொண்டாந்து அதனால மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சது? 3 ஆண்டு காலம் எதுவுமே கிடையாது. 30,000 கோடி கொள்ளையடிச்சுதான் மிச்சம்.
30,000 கோடி கொள்ளையடிச்சிட்டாங்க. அந்த கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் வெளிநாட்டிலே முதலீடு செய்வதற்காக இன்றைக்கு வெளிநாடு பயணம் மேற்கொண்டதாக மக்கள் பேசிக்கிறாங்க.